ஆணவ கொலை திருநெல்வேலியிலும் நடந்து தொடர்கதையாகிவிட்டதே, இதற்காக நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? அப்படி என்றால் நாங்கள் இனிமேல் வெறும் திராவிட முன்னேற்ற கழக அரசை மட்டும் குறை கூறக்கூடாது. ஏனென்றால் நீங்களே சொல்கிறீர்கள், நடப்பது வெறும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மட்டும் அல்ல, எங்கள் கூட்டணியின் வலிமையில் நடக்கக்கூடிய ஆட்சி என்று பேசுகிறீர்களே. அப்படி என்றால் மணல் கொள்ளைக்கு நீங்கள் பொறுப்பேற்கிறீர்களா? கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படாமல் ஏமாற்றப்பட்டிருக்கிற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? நீங்கள் ஸ்டாலினுக்கு பக்கத்தில் நின்று கொண்டு எல்லாவற்றுக்கும் நீங்கள் பதில் சொல்ல தயாரா? நீட்டை ரத்து செய்து விடுவோம் என்று சொன்னார்களே, அதில் என்ன செய்தார்கள்? பக்கத்தில் இருந்து நீங்கள் கேட்க தயாரா? அத்தனை அங்கன்வாடி ஊழியர்களையும் அரசு ஊழியர்களாக மாற்றி விடுவோம் என்று வாக்குறுதி வழங்கினார்களே, இன்று வரை அவரை நிறைவேற்றவில்லையே, ஏன் நிறைவேற்றவில்லை என்று நீங்கள் கேட்டீர்களா? தமிழ்நாட்டில் அரசு வேலை வாய்ப்புகள் அத்தனையிலும் 75 விழுக்காடு தமிழருக்கு மட்டுமே தரப்படும் என்று வாக்குறுதியை வழங்கியதே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில், அது நிறைவேற்றப்பட்டதாக நீங்கள் பரிசீலனை செய்து பார்த்தீர்களா?